செங்கல்பட்டு மாவட்டங்களில் தொடர் கனமழை பொழிந்தது இதனால் ஆங்காங்கே சாலைகளில் தண்ணீர் தேங்கி குடியிருப்பு பகுதியில் தண்ணீர் புகுந்து வீட்டிலிருந்து மக்கள் வெளியேற வெளியேற முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டார்கள் இந்த கண்ணுக்கு தெரியவில்லை ஏதோ மத்திய பார்வையிட்டதாம் பாராட்டி விட்டு சென்றதாம் அங்க இருக்கின்ற மக்களை போய் கேட்டால் தான் என்ன பாராட்டு இந்த அரசுக்கு கிடைக்கும் என்பது இந்த அரசுக்கு தெரியும் இந்த முதலமைச்சருக்கு தெரியும் அதோடு தூத்துக்குடியில் வக்கில் ஓடை ஒரு பகுதி இருக்குது அதுல கனமழை பொழிகின்ற பொழுது அங்கு இருக்கின்ற நீர்கள்லாம் அந்த ஓடை வழியாக வெளியேறுவதுதான் இருந்து கொண்டிருந்தது இதை கருத்தில் கொண்டுதான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கின்ற பொழுது திட்டத்தின் மூலமாக நிதி ஒதுக்கீடு செய்து அந்த ஓடையை அந்த நீர் வடிக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாக்குவதற்காக அந்த பணிகள் துவங்கப்பட்டு சுமார் எண்பத்தி அஞ்சு சதவீதம் அதிமுக ஆட்சியிலே நிறைவு பெற்று இந்த அரசு பொறுப்பேற்று இரண்டரை ஆண்டு காலத்தில் அந்த பதினஞ்சு சதவீத பணிகளை நிறைவேற்றவில்லை வெளியேறுகின்ற நீர் தடைபட்டு அந்த குடியிருப்பு பகுதி முழுவதும் வெள்ள நீர் சுழ்ந்து மக்கள் வீட்டிலிருந்து வெளியேற முடியாத ஒரு சூழ்நிலையை நான் இன்றைய தினம் காலையில சென்று பார்த்தேன் ஊடகம் படமாக பிடித்திருக்கின்றார்கள் இப்படிப்பட்ட சூழ்நிலை தான் இன்றைக்கு தூத்துக்குடியில் நிலவி கொண்டிருக்கின்றது இந்த அரசு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கப்பட்டு ஏற்கனவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு கொண்டு வந்த திட்டத்தை வேகமாக துரிதமாக செயல்படுத்தி முடிக்கப்பட்டிருந்தால் அந்த ஓடையின் வழியாக இன்றைக்கு பெய்த மழைநீர் வேகமாக வடிய தொடங்கி இருக்கும் மக்கள் பாதிக்கப்பட்டிருக்க மாட்டாங்க ஆனால் இந்த விடியா திமுக ஆட்சியில் இப்படிப்பட்ட பணிகள்லாம் முடங்கி கிடைக்கின்றது வேதனை அளிக்கின்றது அதேபோல அரசு பொதுப்பருத்தமனையில் இன்றைக்கு மழை நீர் தேங்கி அங்கே நோயாளிகள்லாம் அவதிப்படுகின்ற காட்சி பார்த்தோம் அதற்கு இந்த அரசு உரிய நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் இன்றைக்கு மழை வெள்ளத்தால் திருநெல்வேலி தூத்துக்குடி கன்னியாகுமரி தென்காசி மாவட்டங்களில் தாழ்வான பகுதியில் நிறுத்தப்பட்டிருந்த வாகனங்கள் எல்லாம் கனமழையில் வெள்ளத்தால் முழுகி சேதமடைந்திருக்கின்றன அந்த வாகனங்களை பழுது பார்க்க அங்கங்கே அந்த நிறுவனத்தோடு தொடர்பு கொண்டு முகாம்கள் அமைத்து அந்த இரு சக்கர வாகனங்கள் பாதிக்கப்பட்ட இருக்கின்றவர்களுக்கு அதை ரிப்பேர் செய்து கொடுக்கப்பட வேண்டும் அழுது பார்த்து கொடுக்க வேண்டும் அதே போல நான்கு சக்கர கார்கள் இன்றைக்கு நான் தூத்துக்குடியிலே பார்க்கின்ற பொழுது மகில் ஓடை அருகிலே அந்த வீட்டுக்கு முன்பாக நிறுத்தப்பட்ட காரெல்லாம் நீரிலே முழுவதும் முழுகிவிட்டது அதெல்லாம் சாதாரண மக்கள் அந்த காரை பயன்படுத்திக் கொண்டார்கள் அப்படிப்பட்ட மக்கள் எல்லாம் இன்றைக்கு கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் ஆகவே அந்த கார்களையும் அந்தந்த நிறுவனத்தோடு தொடர்பு கொண்டு வலுது நீக்கி கொடுக்க வேண்டும் என்று இந்த அரசை வலியுறுத்துகின்றேன் அதேபோல ஏன் விவசாயிகள் இந்த கனமழையால் அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள் விவசாயிகள் பயிரிட்ட இந்த நெற்பயிர்கள்லாம் கனமழைகள் தண்ணீரால் முழுகி அந்த பயிரெல்லாம் விட்டது அந்த சேதமடைந்த அந்த பகுதியெல்லாம் இன்றைக்கு அரசு அதிகாரிகளை கொண்டு வேளாண்மை துறை அதிகாரிகள் வருவாய்த்துறை அதிகாரிகள் அவர்கள் மூலமாக ஆய்வு செய்து உரிய இழப்பீடு அந்த விவசாயிகளுக்கு வழங்கப்பட வேண்டும் அதை நம்பித்தான் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் ஆகவே இந்த அரசு மெத்தன போக்கை விட்டுவிட்டு வேகமாக துரிதமாக செயல்பட்டு பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு ஒரு ஏக்கருக்கு இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் தர வேண்டும் என்று இந்த அரசை வலியுறுத்துகிறேன் அதே போல இந்த திருநெல்வேலியில் தாமிரபரணி ஆற்றிலே அதிக வெள்ளம் வந்த காரணத்தினால் அதிக மழை பொழிவு திருநெல்வேலியில் ஏற்பட்டதால் எட்டு பேர் உயிரிழந்ததாக தெரிகிறது அந்த எட்டு பேர் குடும்பத்திற்கும் வாழ்வாதாரத்தை முன்னிட்டு ஒவ்வொருவருக்கும் பத்து லட்சம் ரூபாய் இழப்பீட்டை இந்த அரசு தர வேண்டும் என்று வலியுறுத்துகிறேன் அதே போல சாலை தகவல் தொழில்நுட்பம் எல்லாம் துண்டிக்கப்பட்டுகின்றது மக்களுடைய பிரச்சனையே எங்கு சென்றாலும் தகவல் கிடைக்கவில்லை சாலைகள் துண்டிக்கப்பட்டுகின்றது சீர் செய்ய வேண்டும் என்று கோரிக்கை வைக்கின்றார்கள் ஆகவே இந்த அரசு உடனடியாக சாலையை சீர் செய்ய வேண்டும் தகவல் தொழில் தொடர்பை உடனடியாக சீர் செய்ய வேண்டும் என்று நேரத்தில் கேட்டுக்கொள்கின்றேன் அதே போல ரயில்ந்தம் பகுதியெல்லாம் ரயில் சென்று கொண்டிருக்கும் பொழுது கனமழையால் அங்கங்கே நிறுத்தப்பட்டு விட்டார்கள் சுமார் ரயில் ஆயிரம் பேர் பயணம் செய்திருக்கின்றார்கள் அவர்களுக்கு தேவையான உணவு அங்கிருந்து அவர் செல்லுகின்ற பகுதிக்கு வாகன வசதி செய்து கொடுக்க வேண்டும் என்று இந்த அரசை வலியுறுத்துகின்றேன் அது மட்டும் இல்லாமல் நான் தூத்துக்குடிக்கு போனேன் அங்கே வெள்ளப்பா எல்லாம் பார்த்தேன் மக்களையும் பார்த்தேன் திருநெல்வேலிக்கு வந்தோம் அங்க வெள்ள பாதிப்பு பார்த்தோம் அங்க இருக்கின்ற மக்கள் சொல்வது கிட்டத்தட்ட மூன்று நாட்களாக எங்களுக்கு உணவு கிடைக்கவில்லை தண்ணீர் கிடைக்கவில்லை குழந்தைகளுக்கு பால் கிடைக்கவில்லை மருத்துவ சிகிச்சை கிடைக்கவில்லை என்று இந்த ஊடகத்தின் முன்னே அவர்கள் தெரிவித்தார்கள் ஆகவே இனியாவது இந்த அரசு தூங்கிக் கொண்டில் இருக்காம விழிப்போடு வேகமாக துரிதமாக மக்களுடைய பிரச்சனை இது அரசியல் நாங்கள் விரும்பல மக்கள் உணவு இல்லாம மூன்று நாள் வெக்க பரிதவித்துக் இன்னைக்கு தொலைக்காட்சியில பாக்குறோம் ஊடகத்துல பாக்கிறோம் பத்திரிகையில பாக்கிறோம் அறுநூறு போட்டு விட்டுட்டு ஒரு போட்டு கூட அங்க வரல அங்க இருக்கிற மக்கள்லாம் தண்ணியில கத்தளிச்சிட்டு இருக்காங்க வீட்டுல அங்கிருந்து வெளியில் வர முடியல இந்த காட்சி தான் பாக்குறோம் ஊடகத்திலையும் பார்த்துட்டு தான் வந்தாங்க நேரடியாக பார்த்தாங்க பத்திரிகை எல்லாம் அதே போல அங்க இருக்கின்ற மக்கள் எங்க இடத்துல தெரிவித்தது மூன்று நாட்கள் ஆவது சாப்பிட்டு இன்னும் உணவு கிடைக்கவில்லை எந்த அதிகாரி வந்து பார்க்கவில்லை எந்த அமைச்சரும் பார்க்கவில்லை என்று சொல்கிறார் ஆனா ஊடகத்துல எல்லா அமைச்சரும் அழகா பேட்டி கொடுக்குறாங்க நாங்கள் போய் மக்களை பார்த்தோம் மக்களுக்கு தேவையான முதற்கட்ட பணிகள்லாம் செஞ்சோம் உணவு கொடுத்தோம் தண்ணி கொடுத்தோம் மருத்துவ சீத்துறோம் அங்கே முகாமில் தங்க வச்சோம் வென்று பச்சை பொய்ய பேசுகின்றது வன்மையாக கண்டிக்கத்தக்கது இது போர்க்கால அடிப்படையில் வேகமாக துரிதமாக மக்களுடைய பிரச்சனையை கவனத்தில் எடுத்துக்கொண்டு உணவை இனியாவது மக்களுக்கு கொடுத்து உதவ வேண்டும் அரசு அதோட குழந்தைகளுக்கு தேவையான பால் பாக்கெட் கொடுக்க வேணும் பால் பவுடராவது கொடுக்க வேணும் குடி தண்ணீர் கொடுக்க வேண்டும் ஏன்னா மழை வெள்ளம் வந்த பிறகு குடிதண்ணீர் ஒரு கஷ்டத்தில் வந்து குடி பிரச்சனை ஏற்கனவே சென்னையிலே ஏற்படுது அதையாவது இவர்கள் பார்த்துருக்க வேண்டும் அதை விட்டுவிட்டு இன்றை முதலமைச்சர் என்ன சொல்கிறார் இந்திய வானிலை ஆய்வு மையம் சரியாக எங்களுக்கு சொல்லவில்லை என்று அவரெல்லாம் சரியா தான் சொன்னாங்க உங்களுடைய அரசு செயலற்று இருக்கின்றது அதனால மக்களுக்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்காத காரணத்தினால மக்கள் துன்பத்தில் வேதனையில் தத்தளித்துக் கொண்டிருக்கிற காட்சி பார்க்கிறோம் அவர் ஏற்கனவே எக்ஸாம் புயல் வருகின்ற பொழுது ஒரு வாரத்துக்கு முன்பே வானிலை ஆய்வு மையம் தெளிவுபடுத்தி விடுது ஒரு வாரத்துக்கு முன்பாகவே கனமழை பொழியும் என்று சொல்லிட்டாங்க அப்போ நடவடிக்கை எடுக்கல மக்கள் அதுக்கு பிறகாவது இந்த தென் மாவட்டத்தில் கனமழை பொழியும் அதிக இனமழை பொழியும் என்று சொன்னாங்க அதிகனமழைனா இருபத்தி ஒரு சென்டிமீட்டருக்கு மேலே போயும் சொன்னாங்க அப்ப இந்த அரசு பதினாலாம் தேதியே இந்திய வானிலை ஆய்வு மையம் சொல்லிட்டாங்க உடனடியாக வேகமாக துரிதமாக செயல்பட்டு இருந்தோம் இந்த உணவு பிரச்சனைலாம் வந்திருக்காது குடி பிரச்சனை வந்திருக்காது இந்த பால் இல்லை என்ற பிரச்சனை வந்திருக்காது ஆங்காங்கே படுகளை வைத்து என்னங்கெல்லாம் தண்ணிகள் அதிகமாக தேங்கி அங்கே அங்கெல்லாம் மக்களை அங்கே அழைத்து வந்து முகாமிலே தங்க வச்சிருக்கலாம் எந்த முன்னெச்சரிக்கும் நடக்கவ எந்த முன்னெச்சரிக்கையும் எடுக்காத ஒரு அரசு இந்த விடியாத்தீமுகள் அரசு டெல்லிக்கு போயிருக்காங்க சி எம் நைட்டு சொல்லும் சென்னைக்கும் சேர்த்து அதிகப்படியான நிவாரணத்தை கேட்க போகிறோம்னு சொல்றாங்க நீங்க பையன்கிட்ட சொல்லியும் என்ன கணிக்கலைங்கிறத நானே இதாவது டெல்லிக்கு நிவாரணம் கேட்க போகல இந்திய கூட்டணியில அதை அந்த கூட்டத்தில் கலந்து கொழுதது தான் அவர் போனார் மக்களுடைய பிரச்சனையை டீக்கிறதுக்காக போல மக்களுடைய குறைகளை பாரத பிரதமர் தெரிவிக்க போல அவருடைய நோக்கம் இந்திய கூட்டணி வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் இந்திய கூட்டணியில எப்படி செயல்படலாம் கலந்து டெல்லி மக்களுடைய பிரச்சனைக்காக போகல அவருடைய குடும்ப உறுப்பினர்கள் ஆட்சி அதிகாரத்துக்கு வர வேண்டும் நீங்க செய்த ஊழல்கள் மத்தியில ஆட்சிக்கு வந்துவிட்டால் மறைக்கப்படலாம் என்ற அடிப்படையில் தான் அவர் செயல்பட்டார் பத்தியே கவலைப்படாத ஒரு முதலமைச்சர் இந்த முதலமைச்சர் தான் எப்பொழுது பார்த்தாலும் வீட்டு மக்களை பற்றி கவலைப்படுகின்ற ஒரே முதலமைச்சர் இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி பொழுது ஏரி குளம் குட்டை எல்லாம் இன்றைக்கு குடிமராமத்து திட்டத்தின் மூலமாக ஆழப்படுத்தி கரைகளை பலப்படுத்தி நாங்கள் பாதுகாத்தோம் ஆனால் அந்த விடியா திமுக அரசு அற்புதமான குடிமராமத்து திட்டத்தை கைவிட்டுட்டாங்க அந்த ஏரிகளையும் பராமரிக்க கைவிட்டுட்டாங்க அதனால இன்றைய தினம் கனமழை பெய்கின்ற பொழுது ஏறி நிரம்பி ஆங்காங்கே இருக்கிற கரைகள் உடைத்து குடியிருப்பு பகுதியில் பூந்து விவசாய நிலங்களில் பூந்து கடுமையாக பாதிக்கப்பட்டு விட்டது இருக்கக்கூடிய நிச்சயமாக தமிழ்நாட்டு மக்களுக்கு தேவையான உதவிகளை மத்திய அரசு செயல்படுத்த வேண்டும் அது ஏற்கனவே மத்திய குழு வந்துட்டு போயிருக்கிறாங்க இந்த அரசு நிவாரணம் வேறு கேட்டிருக்குது அந்த நிவாரணத்தை இந்த மத்திய அரசு வழங்க வேண்டும் இதில் அரசியல் பார்க்காம மக்களுடைய பிரச்சனையை பார்த்து மக்களுக்கு தேவையான உதவிகளை செய்ய வேண்டும் என்று மத்திய அரசை பாரத பிரதிநிதி வலியுறுத்தி கேட்டுக்கிறேன் அதோட இன்னொன்று என்னென்னா சென்னையில் மூணாம் தேதி ஜாம் புயல் மாலையில் வந்தது அப்போது கனமழை பொழிஞ்சுது அடுத்த நாள் நாலாம் தேதி மதிய வரைக்கும் தொடர்ந்து மழை பெய்ஞ்சுது அங்காங்க வெள்ளம்லாம் தேங்கி இருந்தது மூணு நாள் கழிச்சு தான் அதிகாரியே உள்ள போனாங்க எல்லா பத்திரிக்கும் தெரியும் நாலாம் இரவு தலைமை செயலாளர் சொல்றாரு சீஃப் செக்ரட்டரி சொல்றாரு இப்பதான் தேங்கி நீரை சென்னையில் ஆங்காங்கே தேங்கி நீரை புறநகர் சென்னை புறநகர் பகுதி மற்றும் சென்னை சுற்றியுள்ள இந்த மூன்று மாவட்ட செங்கல்பட்டு திருவள்ளூர் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் தேங்கி நீரை அகற்றுவதற்காக என்எல்சி நிறுவனத்தில் இருந்து ராஜத மின் மோட்டாரை கொண்டு வரும் சொல்றாரு அது வரைக்கும் எந்த முன்னேற்பாடும் பண்ணல எந்த அதிகாரி போய் ஆய்வு செய்யல அங்க போய் என்ன மழை பாதிப்பு கூட பார்க்கல ஆனா அஞ்சாம் தேதி இங்க டி ஆர் பாலு நாடாளுமன்றத்தில் பேசுற என்ன நிவாரணம் கேட்கிறார் எவ்வளவு ஆறாயிரத்தி இருநூத்தி முப்பது கோடி என்ன ஆய்வு செய்யாத எப்படி நிவாரணம் கேட்க முடியும் சொல்லுங்க பார்க்கலாம் பத்திரிகையாக ஊடக நம்பர் மூலமாக மக்களுக்கு தெரிவிப்பது அதிகாரிகளும் போகல தண்ணியும் வடிலை எப்படி சேதத்தை மதிப்பிட முடியும் நாங்கள் இதையெல்லாம் வேண்டுமென்ற திட்டமிட்டு ஏதோ மத்திய அரசு வலியுறுத்த வேணும் ஒரு சம்பிரதாயத்துக்காக மக்களுக்காக இல்ல விளம்பரம் வேணும் அப்படிங்கிறதுக்கு தான் திரு டிஆர் பாலு எம்பி அவர்கள் நாடாளுமன்றத்திலே மத்திய அரசு வந்து எங்களுக்கு ஆறாயிரத்தி கோடி ரூபாய் பெருள் ஏற்பட்டு ஏற்பட்டு சேதமடைஞ்சு கேட்கிறாரு எந்த சேதத்தையும் கணக்கிடாம இந்த தொகை எப்படி கேட்க முடியும் சொல்லுங்க பார்க்கலாம் ஒரு மாநில அரசாங்கம் மத்திய அரசு தொகை கேட்க வேண்டும் என்று சொன்னால் நானும் முதலமைச்சராக இருந்தேன் இன்றைக்கு தண்ணீர் வெடித்த பிறகு என்னென்ன வகையில் சேதம் ஏற்பட்டு அரசு மக்களுக்கு என்ன சேதம் இருக்கு அரசு பல்வேறு துறைகள் மூலமாக என்ன சேதம் இருக்கு விவசாயிகளுக்கு என்ன வயிறு சேதம் மின்கம்பங்கள் எத்தனை சேதம் இன்னைக்கு எத்தனை சாலைகள் சேதம் ஏன்றைக்கு பல்வேறு பிரச்சினையிலும் ஆய்வு செய்து அந்த அதிகாரி மூலமாக ஒவ்வொரு துறைக்கும் எவ்வளவு நிதி தேவை எவ்வளவு இந்த வெள்ளத்தால் சேதமடைந்து என்று கணக்கிட்டு அதுக்கு பிறகு கேட்டிருந்தால் கொடுப்பாங்க இப்போ எதுவுமே கணக்கெடுக்காத இந்த அரசு வேண்டுமின்றி திட்டமிட்டு விளம்பரப்படுத்துவதற்காக ஏன்றைக்கு நாடாளுமன்றத்தில் திரு டி ஆர் அவர்கள் தமிழகத்தில் மிஜாம் புயலால் ஆறாயிரத்தி எரநூத்தி முப்பது ஓடிய அளவுக்கு சேதம் அடைந்து என்று கேட்டிருப்பது நிந்தியாகவும் கேடிக்கும் ஆகும் எங்களுக்கு ரைட்டுங்க நீங்க ஒரு ஒரு முன்னு ஒரு முதற்கட்டமா கொடுக்கறாங்க நீங்க ஆய்வே செய்யலையே நீ ஆய்வு செஞ்சுருந்தா தானே ஒவ்வொரு ஒரு ச சாலை பாதிப்பா நெடுஞ்சாலை எவ்வளவு எவ்வளோ ஏன்னா மின்சாரத்துறையில சேதம் எவ்வளவு இப்படி மக்களுக்கு என்னென்ன வகையில சேதம் அடைஞ்சிருது இதையெல்லாம் கணக்கிட்டு ஒரு அறிக்கையாக மத்திய அரசு அந்த மத்திய அரசு இதையெல்லாம் கவனத்தில் எடுத்துக்கொண்டு ஆய்வு செய்து அதற்கு தேவையான ஒதுக்கீடு செய்வாங்க இது ஒரு அரசாங்கம் மக்களுக்காக ஆட்சி அரசாங்கம் அரசாங்கம் இந்த வீட்டு மக்களுக்காக ஆட்சி அரசாங்கம் தான் இன்றைக்கு இருக்கின்ற திமுக அரசாங்கம் வேண்டுமென்றே திட்டமிட்டு இன்றைக்கு மக்களை மக்களுக்கு தேவையான நிவாரணத்தை மத்திய அரசு முறையாக ஆய்வு செய்து கொடுக்காத காரணத்தினால் ஒரு தோராயமாக இன்றைக்கு நாடாளுமன்றத்தில் பேசிப்படுத்தி சொன்னேன் மக்களை தூத்துக்குடியில் போய் பார்த்தோம் இங்க திருநெல்வேலியில் வந்து பார்த்தோம் இங்க பல ஊடக நண்பர்கள் வந்தீங்க பத்திரிகை நண்பர்கள் மூணு நாளும் எங்களுக்கு சாப்பாடே கிடைக்கல தண்ணி இன்னும் நிறைஞ்சி இருக்குது பல வீட்டில் இன்னும் இடுக்களவு தண்ணி இருக்குது எங்களுக்கு உணவு கிடைக்கல குடி கிடைக்கல பால் கிடைக்கல எங்களுடைய அடைந்து விட்டது இதை எவரும் வரவில்லை என்ற குற்றச்சாட்டை மக்கள் தெரிவிக்கிறார்கள் அதே போல இன்னைக்கு தூத்துக்குடி பகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னா கனமழை பொழிஞ்சிருக்குது தூத்துக்குடி கடற்கரை ஓரமாக இருக்கிற உப்பளங்கள் எல்லாம் கடுமையா சேதமடைஞ்சிருக்குது ஆகவே அந்த உப்பளங்களையும் இந்த அரசு அது சம்பந்தப்பட்ட அதிகாரி அனுப்பி கணக்கிட்டு அதில் அது பாதிக்கப்பட்ட அந்த புல சேர்ந்த தொழில் செய்கிறவர்களுக்கு உரிய நிவாரணத்தை வழங்க வேண்டும் ஆளுங்கட்சி தான் நாங்கள் சந்திச்சு என்ன செய்வோம் எங்களுக்கு என்ன ஒரு ஆளுங்கட்சியாக இருந்தால் அந்த ஆளுங்கட்சியில அரசு எந்திரத்தை முடித்து விட்டு ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லையும் என்னென்ன சேதம் இருந்து கொடுத்தா தானே மத்திய அரசு கொடுக்கும் நாங்கள் வந்து எதை வச்சு கொடுக்கும்போது பத்திரிக்கையில் வர செய்தி ஊடகத்துல வர செய்தி மக்கள் கொடுக்கின்ற கருத்து இதை வச்சுதான் நம்ம முன்னாடி பேட்டிக் கொடுத்துட்ருக்குறோம் நேரடியாக பார்க்குறோம் மக்களுக்கு என்னென்ன தேவை என்பதை ஊடகத்து வகையிலாக இந்த அரசுடைய கவனத்துக்கு கொண்டு போறோம் மத்திய அரசுடைய கவனத்துக்கு கொண்டு போறோம் அதை இந்த அரசு செயல்படுத்த வேண்டும் இனியும் மெத்தனமாக இருக்கக்கூடாது அஞ்சு மணிக்கர் இங்கே இருக்காங்க ஒரு அஞ்சு மணிக்கேஷன் இங்கே இருக்காங்க அரசு தலைமை கூடுதல் தலைமை செய்தாளர்கள் அதிகாரிகள் இருக்காங்க இருக்காங்க நாலு ஐஏஎஸ் அதிகாரிகள் இருக்காங்க மக்கள் வாழ்ந்த <laughs> <taps> <coughs> எங்கேயுமே மக்கள் போய் பார்க்கல எல்லா அமைச்சர்களும் வந்தாங்க அவர் சொன்ன மாதிரி நம்முடைய நிருபர்கள் சொன்ன மாதிரி எந்த என்னதுங்க நாளை முரசா நாளை முரசு நிருபர் சொன்ன மாதிரி ஏன்னா நீ இங்கேயே இருக்கிறீங்க நான் அங்கிருந்து வந்தேன் உங்களுக்கு நல்லா தெரியும் யார் எங்க போனாங்க என்ன பார்த்தாங்கன்னு நல்லா தெளிவா தெரியும் நீங்க வச்சிருக்கிற அந்த கருத்தின் அடிப்படையில் இங்க அமைச்சர்லாம் வந்தது உண்மைதான் இன்னைக்கு விளையாட்டுத்துறை அமைச்சர் விளையாட்டா வந்து பார்த்துட்டு போனது உண்மைதான் ஏன்னா மக்களுடைய பிரச்சனை அவருக்கு பார்க்கல மக்களுடைய கஷ்டம் துன்பம் துயரம் வேதனை அந்த துடிச்சிட்டு இருக்கின்ற மக்களுடைய கஷ்டங்களையும் அவர் சிந்திக்கல ஏதோ வர வேணுங்கிறதுக்கு வந்தாரு பார்க்க வேணும் பார்த்தாரு இப்ப இருக்கிறாள் இல்லையான்னு தெரியல போயிட்டாரா இருக்கிறா போயிட்டார் அவ்வளவுதான் அவர் வந்தாரு பார்த்தாரு போயிட்டார் இதுதான் அவருடைய பணி அமைச்சர்கள் உள்ளே போக முடியும் அமைச்சர்கள் உள்ளே போக முடியல தூத்துக்குடி நெல்லை மாவட்டத்தில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை ஆய்வு செய்த பின்னர் அதிமுக பொதுச்செயலாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி பழனிசாமி செய்தியாளர்களை சந்தித்தார் அப்போது தான் ஆய்வு செய்த பகுதிகளில் கண்ட காட்சிகளை விளக்கிப் பேசினார் அதே நேரத்தில் திமுக அரசின் மீதும் அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை முன்வைத்தார் அதே நேரத்தில் இதனை தான் அரசியலாக்க விரும்பவில்லை என்றும் மேலும் இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்த முன்னெச்சரிக்கையை கருத்தில் கொள்ளாமல் மழை பாதிக்கப்பட்ட பகுதிகளில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளவில்லை என்றும் தெரிவித்தார் இனியாவது அரசு மக்களுக்கு தேவையான நிவாரண உதவிகளை வழங்க வேண்டும் என்றும் வலியுறுத்தினார்.